யாழ் சாவகச்சேரி பிரதேச சபையின் பாதீடு ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. சாவகச்சேரி பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரம் தமிழரசு கட்சி வசம் உள்ளது. இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டிற்கான பாதீடுக்காக சபையமர்வு தவிசாளர் பொன்னையா குகதாசன் தலைமையில் நேற்று காலை 10 மணியளவில் ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து தவிசாளர் பொன்னையா குகதாசன் பாதீட்டை சமர்ப்பித்து உரையாற்றினார். இதன்போது காரசாரமான வாத பிரதிவாதங்களும் இடம்பெற்றன. இறுதியாக 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. 28 உறுப்பினர்களை கொண்ட சாவகச்சேரி பிரதேச சபையில் தமிழரசு கட்சி 8 உறுப்பினர்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 7 உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி 6 உறுப்பினர்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 5 உறுப்பினர்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணி தலா உறுப்பினர்களையும் கொண்டிருந்தது. அவர்களில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் 2 உறுப்பினர்கள் நீதிமன்ற தீர்ப்புக்கமைய நீக்கப்பட்டு தற்பொழுது சபை 26 உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இந்த 26 உறுப்பினர்களில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் ஒரு உறுப்பினர் நேற்று சபை அமர்வுக்கு வருகை தரவில்லை. சபை அமர்வுக்கு வருகை தந்த 25 உறுப்பினர்களின் ஏகமனதான ஆதரவோடு பாதீடு நிறைவேற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எந்த ஒரு வகையிலும் பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
பிரதேச சபை உறுப்பினராக இருக்கிறோம். அது அந்த தலைவர் பதவியை விட்டு அந்த ஏரியால வேறு ஒரு தலைவரை போட்டா அவன் கீழே இறங்கினா நாங்கள் அதுக்கு சம்மதம். நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம்.
இல்ல, இல்ல, அதுல மாற்றம் செய்யாத
இல்ல, வரப்போற விஷயம் பொருளாதார உத்தியோகத்தர் இருக்கலாம் போட்டிருக்கு.
செயலாளராக ஆனால் அரசாங்கத்தில் தான் கருதப்பட மாட்டார்.
வேண்டாம். நாங்கள்
அதிகாரம்
உதாரணமா ஒரு சனசமூக நிலையத்தில் ஒரு அங்கம் வகிக்கிறார்கள்.
எல்லாரும் ஒன்று.
அவரை நாங்கள் தலைவர்.